Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
இத்தாலியில நடைபெறும் ஜி செவன் மாநாட்டுக்காக ரோம் சென்றிருக்கிற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போப் பிரான்சிஸை சந்திச்சிருக்காரு. அப்போது அவரை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு ஜி செவன் மாநாடு இத்தாலியில நடைபெறும்னு கடந்த ஆண்டே அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதுல ஜி செவன் அமைப்பில் உள்ள America, Japan, Canada, Germany, France, Italy, England நாடுகள் பங்கேற்றுள்ளன. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா அழைப்பு விடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இத்தாலி சென்ற பிரதமர் மோடிக்கு அங்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நேற்று காலை இத்தாலியின் பிரசிடென்சி விமான நிலையத்துக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த நாட்டு தலைவர்கள் உற்சாகமா வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசுறாரு. இந்த வருஷம் ஐம்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடக்குது. ஜூன் பதிமூன்றுல இருந்து ஜூன் பதினைந்து வரைக்கும் நடக்கக்கூடிய நிலையில உக்ரைன் ரஷ்யா மோதல், மத்திய கிழக்கு பிரச்சனைகள், காலநிலை மற்றும் ஆற்றல் இணைப்புகள், இடம்பெயர்வு, உணவு பாதுகாப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டுல இந்தியா சார்பில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலானியுடன் உலகளாவிய பிரச்சனைகள் மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிச்சிருக்காங்க. மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான புதிய பொருளாதார தடைகளை விதிக்கிறதுக்கு அமெரிக்கா திட்டமிடுவது மற்றும் ரஷ்யாவுடனான உறவுகள் தொடர்பா சீன வங்கிகளுக்கு ஜி செவன் எச்சரிக்கைகளை வெளியிடுவது ஆகியவை குறித்தும் இந்த அமர்வுகள்ல விவாதிக்கப்பட்டதா கூறப்படுது. இந்த நிலையில தான் போப் பிரான்சிஸ பிரதமர் நரேந்திர மோடி சந்திச்சு பேசினாரு. வீல் சேரில் அமர்ந்திருந்த அவரை கட்டி அணைத்து அன்பு வெளிப்படுத்தியிருக்காரு. போப்பும் மோடியை அணைத்து நன்றி கூறினாரு. போப் பிரான்சிஸ இந்தியா வர வேண்டும்னு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்ததா கூறப்படுது. இந்த நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி இத்தாலியின் அபுலியாவில ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடாவுடன் இருதரப்பு சந்திப்பை மேற்கொண்டாரு. ஜப்பான் மூலம் இந்தியாவில் ஐந்து டிரில்லியன் முதலீட்டு மதிப்பை கொண்ட மும்பை டு அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டம் குறித்து அவர் விவாதித்ததாக கூறப்படுது. மேலும் இந்தியா ஜப்பான் உறவுகளை சிறப்பிக்கக்கூடிய வகையில வணிகத்தை வலுப்படுத்துறது, அரசாங்க உறவுகள் மற்றும் வர்த்தக வாய்ப்புகள் பற்றி பேசியதாகவும் பிரதமர் அலுவலகம் தெரிவிச்சிருக்கு. தொடர்ந்து ஜி செவன் மாநாட்டின் அவுட்ரீச் அமர்வில் பிரதமர் மோடி உரையாற்றியிருக்காரு. ஏஐயின் பயன்பாடு மற்றும் செயற்கை நுண்ணறிவை இந்தியா எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறது என்பது பற்றி அவர் பேசியிருக்காராம். முன்னதான் அவரை இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி வரவேற்றாங்க. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோரையும் இத்தாலியில் அவர் சந்திச்சு பேசினாரு. அப்போது உக்ரைன் ரஷ்யா போர் பற்றி விவாதிச்சிருக்காங்க. அப்போது போருக்கான தீர்வு பேச்சுவார்த்தை மட்டும்தான் அப்படின்னுட்டு மோடி ஜெலன்ஸ்கி கிட்ட பேசியிருக்காராம். இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி, விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. உக்ரைனுடனான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துறதுக்கு இந்தியா ஆர்வமாக இருக்கிறது.
போர் குறித்து இந்தியா மனிதாபிமானத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை தீர்வு என்று நம்புகிறது. பேச்சுவார்த்தை தான் அமைதிக்கான ஒரே வழி என்று நம்புகிறதுன்னு அதுல குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரானையும் மோடி சந்திச்சிருக்காரு. இது குறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதுகாப்பு, அணுசக்தி, விண்வெளி, கல்வி, காலநிலை மாற்றம், டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, முக்கியமான தொழில்நுட்பங்கள் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகள்ல கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்துறதுக்கான வழிகள் குறித்து இரு தலைவர்களும் கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. முக்கியமா உலகளாவிய மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்தும் அவங்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதா சொல்லியிருக்காரு. இவர்களை தொடர்ந்து பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பிரதமர் மோடி கலந்துரையாடியுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் மோடி இந்த தலைவர்களை சந்திக்கிறது இதுதான் முதல் முறை. சர்வதேச அளவில் உக்ரைன் போர் மிகுந்த கவனம் பெற்றிருக்கும் நிலையில பிரதமர் மோடி சந்திப்பு மிகுந்த கவனத்தை பெற்றிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.